தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதிமூணாவது அதிகாரம் அடக்கமுடைமை நூற்றி இருபத்தி ஒன்றாவது குறள். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். இந்த குறளின் விளக்கம்: அடக்கமானது அதனை உடையவனை அமரருள் சேர்த்து வைக்கும். அடங்காமையோ பேரிருள் ஆகிய நரகிற்கு சேர்த்துவிடும். அதாவது ஒருத்தன் வந்து ரொம்ப அடக்கமாக, பணிவாக, தன்னடக்கத்தோட ஒரு பெருமை பேசாமல், தன்னோட புகழை வெளியில் இருக்கவங்க தான் சொல்லணும். தானே தன்னோட புகழை புகழ்ந்து புகழ்ந்துக்கிட்டே இருந்தால் அவர் வந்து இகழ்வான வாழ்க்கைக்கு போக போகிறாருன்னு அர்த்தம், படுகுழிக்கு போக போகிறாருன்னு அர்த்தம். அதுதான் அதனோட பொருள். அதை தான் வள்ளுவர் அழகாக சொல்கிறாரு. ஒருத்தர் அடங்காமல் அவர் இருக்கார் அப்படின்னா அவரோட வாழ்க்கையே நரகத்துக்கு போயிருமா. ஆனால் அடக்கமாக இருக்கவரோட புகழும் பெருமையும் தேவலோகம் வரைக்கும் போகுமா. அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும். அடக்கம் இல்லாதிருத்தல் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவல் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும். அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்கு கொண்டு போகும். அதாவது ஒருத்தன் எவ்வளவு தன்னடக்கத்தோடு வாழ்கிறாங்களோ அவங்களோட புகழும் அவங்களோட பெருமையும் அவங்களும் தேவலோகத்துக்கு ஒப்பான உயர்வான இடத்துக்கு போவாங்க. அடங்காமல் இருக்கவங்க, தன் அடக்கம் இல்லாமல் இருக்கவங்க, பிறரை பிறருக்கு முன்னாடி ரொம்ப பெரிய ஒன்றுமே இல்லாததுக்கு கூட புகழ்ந்து பேசிக்கிட்டு திரிகிற ஒருத்தரோட வாழ்க்கை வந்து இருட்டை நோக்கி போகுமா. இருள் நரகத்துக்கு ஒப்பான வாழ்க்கை தான் அவருக்கு அமையுமா. அடக்கம் அழியாத புகழை கொடுக்கும். அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும்.